Hello everyone, welcome back to SherMith Garden. இன்றைக்கி நான் வந்து ரம்பை இலை இதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த பிளான்ட் வந்து நிறைய பெயர்கள் இருக்குது. இதுக்கு வந்து அன்னபூர்ணா இலை, சோற்று இலை, ஆங்கிலத்தில் வந்து PANDAN LEAF அப்படின்னு சொல்லுவாங்க. இது வாசனையுள்ள ஒரு லீஃபு. இது வந்து பாஸ்மதி ரைஸோட ஸ்மெல்லு வந்து இதனுடைய லீஃபில் வந்து இருக்கும். இது வளர்க்குறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸிங்க, ரொம்பவும் கஷ்டம் கிடையாது. ஈஸியாக எல்லா இடத்துலையுமே ஈஸியாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதை வந்து நாம் வந்து சமையலுக்கு வந்து எல்லா சமையல்கள்லையும் நாம் வந்து இந்த பிளான்ட்டை வந்து இந்த லீஃபை வந்து நாம் வந்து ஆட் பண்ணி போட்டுக்கலாம். பொதுவாக வந்து நாம் வந்து வெஜிடபிள் புலாவ் செய்கிறதுக்கு நாம் இந்த லீஃபை போடலாம். அப்புறம் வந்து ஃபிஷ் புலாவ் செய்கிறதுக்கு நம்ம இந்த லீஃபை போட்டுக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இதெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் போட்டோன்னா செம்மையாக வாசனையாக இருக்கும். நாம் வந்து பிரிஞ்சி இலை போடுவோம், அதோடு கூட இந்த இலையையும் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த தெருவே கம கமன்னு வாசனை செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த லீஃபில் வந்து வாசனை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் பாருங்கள், சிக்கன் பிரியாணி இதுக்காக போட்டிருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இது வந்து ஃபேஸ் வந்து நமக்கு வந்து அழகு அழகுபடுத்துறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பருக்கள் இருக்கிறவங்க இந்த லீஃபை வந்து அரைச்சி பருக்கள் உள்ள இடங்களில் போட்டோம் அப்படின்னா பருக்கள் எல்லாம் மறைஞ்சிரும், ஸ்கின்னு ரொம்ப அழகாக பொலிவோடு காணப்படும். அதோடு மட்டும் இல்லாமல் ஆலிவ் ஆயிலில் நாம் இந்த இலையை வந்து காய்ச்சி அதை வந்து நாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம முகங்களில் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து ஷைனிங்காக பளபளப்பாக அழகாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஏஜ் ஏஜோட அந்த கோடுகள்லாம் வந்து மறைஞ்சு ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் கேன்சர் இருக்கிறவங்க இந்த லீஃபை டீயில் போட்டு டெய்லி குடிச்சு வந்தாங்கன்னா ஸ்கின் can cancer கூட போயிடும், தோல் சம்மந்தமான நோய்கள்லாம் குணமாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீப்புண் காயங்கள், சமைக்கும்போது நம்ம கைகளில் வந்து தீப்புண் காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா இந்த லீஃபை வந்து அரைச்சி அந்த அந்த இடத்துல நம்ம தடவி வந்தோம் அப்படின்னா தீப்புண் காயம் வந்து இருந்த இடம் கூட தெரியாமல் போயிடும். ஏன்னா அந்த லீஃபில் துவர்ப்பு தன்மை அதிகம் இருக்கிறதுனால தீப்புண் காயங்களை உடனே குணமாக்கும். அப்புறம் வந்து தலைவலி இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க டெய்லி வந்து டீயில் வந்து அதை இந்த லீஃபை போட்டு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா தலைவலி குணமாகும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த எலும்பு மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த லீஃபை காய்ச்சி அந்த எண்ணெயை அவங்க மூட்டுகள்லையும் எங்கெங்கே பெயின் இருக்கோ அந்த எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி இருக்கிற இடங்களில் போட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த அந்த மூட்டு வலியெல்லாம் குணமாயிரும்.
இந்த அளவுக்கு இது மெடிசினல் யூசஸ் உள்ள ஒரு நல்ல பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து இன்டோ அவுட்டோர்லேயும் வள வளர்க்கலாம், செமி ஷேடுலேயும் வளர்க்கலாம். அந்த மாதிரி வளர்த்து வந்தோம்னா அது வந்து ஈஸியாகவே வளர வ ஆரம்பிச்சிரும். ஒரே ஒரு பிளான்ட் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது நிறையா பிளான்ட்ஸுகள் வந்து ஃபார்ம் ஃபார்ம் ஆயிரும். அதனுடைய ரூட்டில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பேபி பிளான்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். அந்த பிளான்ட்டெல்லாம் நான் பிடுங்கி வேறு ஒரு பாட்லையோ அல்லது எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து அதை வந்து வச்சுருவேன். வச்சுட்டு நம்ம அது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா வேறு ஒரு பாட்டில் நான் எடுத்து வச்சுருவேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து கடைகள்லாம் பார்த்திங்கன்னா PANDAN LEAF வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து விற்பாங்க. அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதை காய வச்சு இந்த மாதிரி பேக்கெட்டில் வச்சு விற்பாங்க. நம்மளும் வீடுகளில் வந்து வளர்க்கும்போது நிறையா ஆயிருச்சு அப்படின்னா நம்மளும் வந்து அதை வந்து காய வச்சு பேக்கெட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லீஃபை வந்து இந்த பிளான்ட் வந்து நிறைய மெடிசினல் யூசஸும் இருக்குது. அதே சமயத்தில் வளர்க்குறதும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் எங்கே பார்த்தாலும் விட்டுடாதீங்க. அதை வந்து வாங்கி நீங்கள் வந்து வளர்த்து வைங்க. வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய யூசஸ் இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சைடில் இருக்க பெல் பட்டனை தட்டி கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.